அடுத்து மனிதநேய மக்கள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் M.தமிமுன் அன்சாரி அவர்கள் நாளை நமதே என்ற தலைப்பில் சிறப்புரையாற்றுகிறார்.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல இறைவனின் திருநாமத்தால் தொடங்குகின்றேன். கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய இந்த மாபெரும் ஒடுக்கப்பட்டோர் வாழ்வுரிமை மாநாட்டுடைய தலைமை பொறுப்பினை ஏற்று சிறப்பாக இதனை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மாவட்ட நிர்வாகிகளே, மேடையிலே அமர்ந்திருக்கக்கூடிய தலைமை கழக பொறுப்பாளர்களே, சிறப்பு விருந்தினர்களே, திருவாரூருக்குள் கடல் நுழைந்து விட்டதோ என்று சொல்லும் அளவுக்கு பெருந்திரளாக கூடியிருக்கக்கூடிய மனிதநேய சொந்தங்களே, தாய்க்கழக உறவுகளே, உங்கள் அனைவரின் மீது மட்டுமல்ல, ஜனநாயகத்தின் விழிகளாகவும் செவிகளாகவும் இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்களுக்கும், சிறப்பான பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கக்கூடிய காவல்துறை நண்பர்களுக்கும், இன்னும் திரளாக இங்கே குடிமி இருக்கக்கூடிய மீனவ பெருமக்களுக்கும், விவசாய பெருமக்களுக்கும், கிறிஸ்தவ சமுதாய நண்பர்களுக்கும், பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமுதாயங்களைச் சேர்ந்த நண்பர்களுக்கும் மற்றும் வருகை தந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அனைவரின் மீது நலவட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக, என்னுடைய உடல்நிலையை கருத்தில் கொண்டு ஒரு சில விஷயங்களை மட்டுமே பேசிவிட்டு விடைபெறலாம் என்று நான் கருதுகின்றேன். இந்த சிறப்பு மிகு மாநாட்டில் நாடே மறந்துவிட்ட ஒரு அற்புதமான சமூக நீதி போராளி முன்னாள் பிரதமர் VP Singh அவர்களின் பெயரை மாவட்ட நிர்வாகிகள் இந்த வளாகத்துக்கு சூட்டி பெருமை சேர்த்திருக்கிறார்கள். இது இந்த மாநாட்டுடைய ஒரு முக்கிய சிறப்பு. சமூக தீமைகளுக்கு எதிராக போராடி தன் உயிரை இழந்த இந்த கட்சியின் போராளி கூத்தாநல்லூர் நூர் முகமது அவர்களின் பெயராலே நுழைவாயிலை அமைத்து, அதோடு மட்டுமின்றி போற்றத்தக்க பல்வேறு தமிழக தலைவர்களை நிறைவு கூறும் விதமாக ஐயா பெரியார் அவர்களின் பெயரால் ஓர் வரவேற்பு வளைவும், பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களின் பெயரால் ஓர் வரவேற்பு வளைவும், சமூக நீதிக்காக போராடி உயிர் துறந்த அல்ஹாஜி பழனி பாபா அவர்களின் பெயரால் ஓர் வரவேற்பு வளைவும் இங்கே அமைக்கப்பட்டு தகுதியானவர்கள் நினைவு கூறப்பட்டிருக்கிறார்கள். அது இந்த மாநாட்டின் மிகச் சிறப்பான பல அம்சங்களில் ஒன்று. அதைவிட மிக சிறப்பான அம்சம் என்னவென்று சொன்னால், கிழக்கே ஆண்கள் கூட்டம் நிறைந்து நிற்கிறது, வடக்கே பெண்கள் கூட்டம் நீண்டு கிடக்கிறது.
புவியியல் ரீதியாக தமிழ்நாடு கிழக்கிலே இருக்கிறது, டெல்லி வடக்கிலே இருக்கிறது. விரைவிலே தமிழ்நாட்டிலும் டெல்லியிலும் மிகச்சிறந்த பிரதிநிதிகளை அனுப்பக்கூடிய வாய்ப்பு நமக்கு இருக்கிறது என்பதை தான் நம்முடைய இந்த முதல் மாவட்ட மாநாடு சொல்லாமல் சொல்லிக் கொண்டிருக்கின்றது. இந்த பிரம்மாண்டமான வீதி, அரை கிலோமீட்டர் நீளம் கொண்ட இந்த வீதி முதலமைச்சர் கருணாநிதி அவர்களுக்கும் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களுக்கும் மட்டும்தான் நிறைந்ததாக சொன்னார்கள். இப்பொழுது மனிதநேய மக்கள் கட்சிக்கும் இந்த வீதி நிறைந்திருக்கிறது. இது மகாத்தான வெற்றி. எப்படி கிடைத்தது? தன்னலமற்ற ஊழியர்களின் உழைப்பு, இரவு பகல் பாராமல் மனிதநேய மக்கள் கட்சியுடைய சொந்தங்கள் ஆற்றிய அர்ப்பணிப்பு. நான் கடந்த சில வாரங்களாக இங்கே முகாமிட்டு இந்த பணிகளை எல்லாம் ஒருங்கிணைத்து வந்த அடிப்படையிலே கடும் பணி இந்த மாவட்டத்திலே கொட்டி கொண்டிருக்கிறது. சகோதரர்கள் கொடி கட்டுகிறார்கள், விடியற்காலம் 4 மணி வரை கொடி கட்டுகிறார்கள், எல்லா விதமான பணிகளையும் செய்தார்கள். போய் தொழுதுவிட்டு 5 அல்லது 6 மணிக்கு உறங்குகிறார்கள், மீண்டும் 9 மணிக்கு அலுவலகத்துக்கு வருகிறார்கள். இப்படி சொந்த காசையும் சொந்த உழைப்பையும் செலவு செய்து ஒரு சமூக மாற்றத்துக்காக உழைக்கக்கூடிய ஒரே கூட்டம் மனிதநேய மக்கள் கட்சியின் கூட்டம் என்பதை நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொள்வேன். பணநாயக அரசியல் தமிழ்நாட்டிலே ஊடுருவி இருக்கக்கூடிய நிலையிலே தியாக அரசியலை Manithaneya Makkal Katchi தமிழ் மண்ணிலே விதைத்துக் கொண்டிருக்கிறது. நாங்கள் மக்களின் மனங்களை வெல்பவர்கள் மட்டுமல்ல, மக்களின் மனங்களையும் மாற்றுபவர்கள் என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். தீர்மானங்களை நிறைவேற்றிவிட்டு களையக்கூடியவர்கள் அல்ல, அதை நிறைவேற்றுவதற்காக களத்திலே போராடக்கூடியவர்கள் என்பதையும் நாங்கள் நிரூபித்துக் கொண்டிருக்கின்றோம். போராட்டங்கள் வரலாறுகளை உருவாக்கும், போராட்டங்கள் வரலாறுகளை உருவாக்கும், வரலாறுகளை உருவாக்கும் போராட்டங்களை Manithaneya Makkal Katchi உருவாக்கும். இடியும் மின்னலும் இல்லாமல் மழை இல்லை, உழைப்பும் போராட்டமும் இல்லாமல் வாழ்க்கை இல்லை. எங்களின் பொது வாழ்வு போராட்டங்களால் சூழ்ந்தது, எங்களுடைய பொது வாழ்வு போராட்டங்களால் சூழ்ந்தது. ஆனாலும் நாங்கள் போர்களில் புறமுதுகு காட்டியதில்லை. ஆனாலும் நாங்கள் போர்களிலே புறமுதுகு காட்டியதில்லை. அது மத்திய சென்னையிலே எங்கள் மீது திணிக்கப்பட்ட வன்முறையாக இருந்தாலும் சரி, எங்கள் நெஞ்சை நிமிர்த்தி எதிரிகளையும் எதிர்ப்புகளையும் நாங்கள் சந்தித்திருக்கின்றோம். எங்கள் வாழ்க்கை முழுவதும் விழுப்புண்களை நாங்கள் சுமந்திருக்கின்றோம். நாடாளுமன்ற தேர்தலிலே தனித்து நின்றோம், தோல்வியடைந்தோம். ஆனால் 2 வாரங்களில் இயல்பு நிலைக்கு நாங்கள் திரும்பினோம். என்ன காரணம்? எம்பியாக வேண்டும், எம்எல்ஏ வேண்டும் என்பது மட்டுமே எங்களுடைய அரசியல் பயணத்தில் முக்கிய விஷயங்கள் அல்ல, அது எங்கள் பயணத்தின் சில அம்சங்கள் மட்டும்தான். அரசியலை மாற்றியமைப்போம், அதிகாரத்தில் பங்கெடுப்போம் என்ற முழக்கத்தை நாங்கள் முன்வைத்திருக்கின்றோம். எங்களுடைய அரசியல் முற்றிலும் மாறுபட்டது. இங்கே கட் அவுட் கலாச்சாரத்தை பார்க்க முடியாது, தனிநபர் துதிபாடலை பார்க்க முடியாது, தனிநபர்களின் துதிபாடலுக்கு இந்த கூட்டம் பலியாகாது. மலிந்து கிடக்கக்கூடிய தமிழக அரசியலை நிமிர்த்தி சரியான பாதைக்கு அழைத்துச் செல்லக்கூடிய பணியை தான் Manithaneya Makkal Katchi இங்கே செய்து கொண்டிருக்கின்றது. நம்முடைய பேராசிரியர் அவர்கள் தேர்தலிலே தோல்வி அடைந்திருக்கலாம், யார் தேர்தலிலே தோல்வியடையவில்லை? அமெரிக்காவுக்கு விடுதலை வாங்கி தந்தவர் ஜார்ஜ் வாஷிங்டன். அந்த ஜார்ஜ் வாஷிங்டன் பின்னாளிலே அதே அமெரிக்க மக்களால் தேர்தலிலே தோற்கடிக்கப்பட்டார் என்பது வரலாறு. இரண்டாம் உலகப் போரிலே ஜெர்மனியின் ஹிட்லரை எதிர்த்து பெரும் வெற்றி பெற்றார் இங்கிலாந்துடைய அதிபராக இருந்த வின்ஸ்டன் சர்ச்சில். அந்த வின்ஸ்டன் சர்ச்சிலும் தேர்தலிலே தோல்வியடைந்தவர் தான் என்பதை மறந்துவிடக் கூடாது. அமெரிக்காவுடைய பெரும் அதிபர்களில் ஒருவராக திகழ்ந்த அப்ரஹாம் லிங்கன் அவர்கள் பல தோல்விகளை சந்தித்ததற்கு பின்னால் தான் அமெரிக்காவுடைய அதிபராக வந்தார் என்பதும் வரலாறு. யார் தோற்கவில்லை? நான் படுத்துக்கொண்டே ஜெயிப்பேன் என்று சொன்ன காமராஜர் அவர்கள் 1967 நடைபெற்ற தேர்தலிலே விருதுநகரிலே முன்பின் முகம் தெரியாத சீனிவாசன் என்ற ஒரு மாணவனிடம் தோற்கவில்லையா? தோற்றதற்கு பின்னாலே அதே காமராஜர் மீண்டும் நாடாளுமன்றத்துக்கு செல்லவில்லையா? இதுதான் வரலாறு. 1991ஆம் ஆண்டு ராஜீவ்காந்தி அவர்களின் படுகொலைக்கு பின்னாலே நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலிலே திராவிட முன்னேற்ற கழகம் 233 தொகுதிகளிலும் தோல்வியடைந்து ஒரே ஒரு தொகுதியில் மட்டும்தான் வெற்றி பெற்றது. கலைஞர் அவர்கள் அங்கே வெற்றி பெற்றார்கள். இமாலய தோல்வியை சந்தித்தது திராவிட முன்னேற்ற கழகம். அந்த இமாலய தோல்வியில் இருந்துதான் பின்னாலே அவர்கள் மீண்டும் வந்து இப்போது ஆட்சியை பிடித்திருக்கிறார்கள். அது மட்டுமா, என்னை யாராலும் அசைக்க முடியாது என்று பேசிய ஜெயலலிதா அவர்கள் பர்கூரிலே தோல்வி அடையவில்லையா? அந்த தோல்விக்கு பின்னாலே அவர் மீண்டும் முதலமைச்சராக முடிசூடவில்லையா? மு.க. ஸ்டாலின் அவர்கள் இன்று மகுடம் சூட காத்துக் கொண்டிருப்பவர். அதே மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஆயிரம் விளக்கு தொகுதியிலே அரங்கநாயகத்திடம் பல முறை தோல்வி அடைந்தவர்தான். அந்த தோல்வியை அவர் ஒரு பொருட்டாக எடுத்துக்கொள்ளாமல் தொடர்ந்து உழைத்தார். இன்று துணை முதலமைச்சராக இருந்து கொண்டிருக்கிறார். இன்று பிரதமராக இருந்து கொண்டிருக்கிறாரே மன்மோகன் சிங் அவர்கள் டெல்லி வடக்கு தொகுதியிலே நடைபெற்ற தேர்தலிலே மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டு டெபாசிட்டை பறிகொடுத்தவர். அந்த மன்மோகன் சிங் தான் இப்போது இந்தியாவுடைய பிரதமராக இருந்து கொண்டிருக்கிறார். இன்றைய உள்துறை அமைச்சராக கோலோச்சிக் கொண்டிருக்கிறாரே ப. சிதம்பரம், மன்மோகன் சிங் தேர்தலிலே தோல்வியடைந்த அதே தேர்தலிலே சிவகங்கை தொகுதியிலே மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டு டெபாசிட் தொகையை பறிகொடுத்தவர். அவர் இன்று உள்துறை அமைச்சராக இருக்கவில்லையா? இதுதான் அரசியல். அரசியல் என்பது வெற்றிகளும் தோல்விகளும் கலந்த ஒரு கலவை என்பதை யாரும் மறந்துவிடக் கூடாது. அதனால்தான் தோல்வியிலே நாங்கள் இடிந்து போய்விடவில்லை. என்ன காரணம்? கொள்கைகளாலும் தத்துவங்களாலும் உருவாக்கப்பட்ட தொண்டர்களை கொண்ட ஒரு கூட்டத்திற்கு தோல்வி பெரும் பாதிப்பை ஏற்றி விடாது. தேர்தல் மட்டுமே எமது லட்சியம் அல்ல, பதவி மட்டுமே எமது கனவல்ல, அதையும் தாண்டி உயர்வானது. நாங்கள் உடனடியாக எதிலும் எங்களுடைய இலக்குகளை அடைந்துவிட முடியும் என்று நம்பவில்லை. எங்களுடைய இலக்குகள் தூரம். தலைமை நிர்வாக குழு தெளிவாக முடிவெடுத்து விட்டது. எங்களுடைய இலக்கு 2011 அல்ல, 2016 என்பதை தெளிவாக பிரகடனம் செய்துவிட்டது. எங்களுடைய பயணம் 2016 என்ற தொலைநோக்கு பார்வையோடு நகர்ந்து கொண்டிருக்கிறது.
அன்பு சகோதரர்களே, ஒரே ஒரு விஷயத்தை மட்டுமே கூறிவிட்டு நான் விடைபெற விரும்புகிறேன். திருவாரூருக்கு பல சிறப்புகள் உண்டு. புறாவுக்காக தன் தொடைக்கரியை அறுத்து கொடுத்த சிபி மன்னன் ஆண்ட வரலாறு இந்த திருவாரூருக்கு உண்டு. அந்த திருவாரூரின் வீதியிலே நின்று சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். இன்று Manithaneya Makkal Katchi ஒரு புதிய பயணத்தை தொடங்கி இருக்கலாம், மாற்று அரசியலை முன்வைத்திருக்கலாம். இது பலருக்கும் புரியாமல் போகலாம். எங்களுடைய உழைப்பும் சிந்தனையும் மக்களுக்கு மத்தியிலே விதைகளாக தூவப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இன்றில்லாவிட்டாவது என்றாவது ஒரு நாள் நாங்கள் மிகச்சிறந்த அறுவடையை செய்வோம் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. அதனால்தான் இப்போது தொடங்கி இருக்கின்றோம். எப்படி மாவட்ட மாவட்டமாக மாநாடுகளை தொடங்கி இருக்கின்றோம். திருவாரூரிலே தொடங்கி இருக்கின்றோம். விரைவிலே அடுத்த மாதம் 7ஆம் தேதி எங்களுடைய 2ஆம் ஆண்டு தொடக்க விழா மாநாட்டினை திருப்பூர் மாவட்டத்திலே நடத்தவிருக்கின்றோம். தொடர்ந்து எங்களுடைய பயணம் சுற்றி கொண்டே இருக்கும். எங்களுடைய சூறாவளியை பண ஆதிக்க அரசியலை முன்வைத்து யாரும் தகர்த்து விட முடியாது என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஓட்டுக்கு 2000 ரூபாய் பணம் கொடுத்து விட்டால் பொதுமக்கள் நமக்கு வாக்களித்து விடுவார்கள். அனைத்து ஜனநாயக சக்திகளும் தேர்தலிலே தேர்தல் ஜனநாயக பாதையிலிருந்து ஒழித்து கட்டிவிடலாம் என்று கலைஞர் கருணாநிதி அவருடைய குடும்பம் கொக்கரித்துக் கொண்டிருக்கிறது. கலைஞர் அவர்களுக்கும் சரி, ஆட்சியிலே இருந்து கொண்டு பணநாயகத்தின் மூலமாக ஜனநாயகத்தை மிரட்டிக் கொண்டிருப்பவர்களுக்கும் சரி, உங்களுக்கு மிகப்பெரிய சவாலாக இன்ஷா அல்லாஹ் Manithaneya Makkal Katchi தான் உருவெடுக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டிருக்கிறோம். நாங்கள் காற்றில் உதிரும் புளியம் பூக்கள் அல்ல, காண்டாமிருகத்தின் பிடரியை உழுக்கும் சிங்க குட்டிகள் என்பதை விரைவில் நிரூபிப்போம் என்று கூறி என் உரைக்கு திரையிட்டு விடைபெறுகிறேன். நன்றி.